ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஐந்தாம் திருமுறை திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய தேவார பதிகம்.
திரு அண்ணாமலை திருச்சிற்றம்பலம். புக்கணைந்து புரிந்தலர் இட்டிலர் நக்கணைந்து நறுமலர் கொய்திலர் சொக்கணைந்த சுடர் ஒளி வண்ணனை மிக்கு காணல் உற்றாரங்கு இருவரே. அலரும் நீரும் கொண்டாட்டி தெளிந்திலர் திலக மண்டலம் தீட்டி திரிந்திலர் உலக மூர்த்தி ஒளி நிற வண்ணனை செலவு காணல் உற்றாரங்கு இருவரே. ஆப்பி நீரோடு அழகுகை கொண்டிலர் பூப்பை கூடை புனைந்து சுமந்திலர் காப்பு கொள்ளி கபாலி தன் வேடத்தை ஒப்பி காணல் உற்றாரங்கு இருவரே. நெய்யும் பாலும் கொண்டாட்டி நினைந்திலர் பொய்யும் பொக்கமும் போக்கி புகழ்ந்திலர் ஐயன் வெய்ய அழல் நிற வண்ணனை மெய்யை காணல் உற்றாரங்கு இருவரே. எருக்கங் கண்ணி கொண்டிண்டை புனைந்திலர் பெருக்க கோவணம் பீறி உடுத்திலர் தருக்கினால் சென்று தாழ்ச்சடை அண்ணலை நெருக்கி காணல் உற்றாரங்கு இருவரே. மரங்கள் ஏறி மலர் பறித்திட்டிலர் நிரம்ப நீர் சுமந்தாட்டி நினைந்திலர் உரம் பொருந்தி ஒளி நிற வண்ணனை நிரம்ப காணல் உற்றாரங்கு இருவரே. கட்டு வாங்கம் கபாலம் கை கொண்டிலர் அட்டமாங்கம் கிடந்தடி வீழ்ந்திலர் சிட்டஞ்சேவடி சென்றெய்தி காணிய பட்ட கட்டமுற்றாரங்கு இருவரே. வெந்த நீரு விளங்க அணிந்திலர் கந்த மாமலர் இண்டை புனைந்திலர் எந்த ஏறுகந்தேருரி வண்ணனை அந்தங்காணல் உற்றாரங்கு இருவரே. இள எழுந்த இருங்குவளை மலர் பிளவு செய்து பிணைத்தடி இட்டிலர் களவு செய்தொழில் காமனை காய்ந்தவன் அளவு காணல் உற்றாரங்கு இருவரே.
கண்டி பூண்டு கபாலம் கை கொண்டிலர் விண்ட வாஞ்சங்கம் விம்மவாய் வைத்திலர் அண்டமூர்த்தி அழல் நிற வண்ணனை கெண்டி காணல் உற்றாரங்கு இருவரே. செங்கணானும் பிரமனும் தம்முளே எங்கும் தேடி திரிந்தவர் காண்கிலார் இங்குற்றேன் என்று லிங்கத்தே தோன்றினான் பொங்கு செஞ்சடை புண்ணிய மூர்த்தியே. திருச்சிற்றம்பலம்.